Kondraivendhan மகர வருக்கம். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண். தேவமிர்தமே கிடைத்தாலும் பிறரோடு சேர்ந்து உண். மாறே அல்லது காரியம் இல்லை, மழையின்றி ஒன்றும் இல்லை. மின்னுக்கு எல்லாம் பின்னுக்கு மழை. மழை வரப்போவதற்கு அறிகுறியே மின்னல். மீகாமன் இல்லா மரக்கலம் ஓடாது, மாலுமி இல்லாத ஓடம் செல்லாது. முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும். பிறருக்கு செய்யும் நன்மை தீமைகள் பின்பு நமக்கே வரும். மூத்தோர் சொல்வார்த்தை அமிர்தம், முதியோர்கள் அறிவுரை அமிர்தம் போன்றது. மெத்தையில் படுத்தல் நித்திரைக்கு அழகு. மெத்தையில் படுத்து உறங்குதலே தூக்கத்திற்கு சுகம். மேலிச் செல்வம் கோழைப்படாது. கலப்பையால் உழைத்து சேர்த்த செல்வம் ஒருபோதும் வீண் போகாது. மைவிழியார் தம் மனையகன்று ஒழுகு. விலை மாதர் இல்லங்களிலிருந்து ஒதுங்கியிரு. மொழிவது மறுக்கின் அழிவது தருமம். பெரியோர் சொல்லை கேளாமல் மறுத்தால் அந்த காரியங்கள் கெட்டுவிடும். மோனம் என்பது ஞான வரம்பு. மௌனமே மெய்ஞானத்தின் எல்லை. வகர வருக்கம். வளவன் ஆயினும் அளவு அறிந்து அளித்து உண். சோழ வளவனை ஒத்த செல்வம் படைத்திருந்தாலும் வரவு அறிந்து செலவு செய்து உண்ண வேண்டும். வானம் சுருங்கின் தானம் சுருங்கும். மழை குறைந்து விடுமானால் பல தான தர்மங்களும் குறைந்துவிடும். விருந்தில்லோருக்கு இல்லை பொருந்திய ஒழுக்கம். விருந்தினரை உபசரித்தறியாத இல்லத்தில் தேவையான ஒழுக்கம் இருக்காது. வீரன் கேண்மைக்கூர் அம்பாகும். வீரனுடன் கூடிய நட்பு கையில் கூர்மையான அம்பை வைத்திருப்பதற்கு ஒப்பாகும். உரவோர் என்கை இரவாது இருத்தல். யாசிக்காமல் இருப்பதே வல்லவருக்கு இலக்கணம். ஊக்கம் உடைமை ஆக்கத்திற்கு அழகு. உற்சாகமான முயற்சியோடு இருப்பதே முன்னேற்றத்திற்கு அழகு. வெள்ளைக்கு இல்லை கள்ளச் சிந்தை. தூய்மையான மனமுள்ளோருக்கு வஞ்சக எண்ணம் இல்லை. வேந்தன் சீரின் ஆம் துணை இல்லை. அரசன் கோபத்துக்கு ஆளானவருக்கு வேறு துணை இல்லை. வைகல் தோறும் தெய்வம் தொழு. தினமும் காலையில் தெய்வத்தை வணங்கு. ஒத்த இடத்து நித்திரைக்குள். பழக்கப்பட்ட சமமான இடத்தில் படுத்து உறங்கு. ஓதாதார்க்கு இல்லை உணர்வோடு ஒழுக்கம். படிக்காதவர்களிடம் மனமறிந்த ஒழுக்கம் இருக்காது. நன்றி.